V I P Voice in Police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
அனைவருக்கும் Voice In Police உங்கள் விஐபின்னு வணக்கங்க. அப்புறம் இன்றைக்கி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைக்கும் ஒரு சில பத்திரிகையில் செய்தி வந்திருக்கு. நேற்றைக்கு இந்த மாஸ் மீடியா கம்யூனிகேஷன் அதுகளெல்லாம் இருந்துச்சு. வலைத்தளங்கள்லேயும் கொஞ்சம் அதிகப்படியான செய்திகளாக இருந்துச்சு. கொஞ்சம் அதிகப்படுத்தி மிகைப்படுத்தப்பட்ட செய்தியாகவும் இருந்துச்சு. சரி, அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிடுவான் அப்படின்றதுக்காக பார்த்தேன். அதாவது சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி உட்கோட்டம் சோமநாதபுரம் காவல் நிலையம், அந்த காவல் நிலையத்துக்குள்ளேயே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் அதனுடைய வடக்கு மாவட்ட செயலாளர் திரு இளைய கௌதமன் அவர் தலைமையில் ஒரு குரூப்பு போய் அங்கே இருந்த பெண் எஸ்ஐ திருமதி பிரணிதா அவங்கள வந்து சட்டையை பிடிச்சி இழுத்து தாக்கி கத்தியிலெல்லாம் குத்திட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் செய்தி போட்டிருந்தாங்க. கத்தியில் குத்தி காயப்படுத்திட்டாங்க, அந்த அம்மா ஆஸ்பத்திரியில் அனுமதி அப்படின்னு சொல்லி சிவகங்கை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்கன்னு படத்தோட செய்தியெலாம் வந்துருந்துச்சு. அப்புறம் அது குறித்து கொஞ்சம் கூடுதல் தகவலை விசாரிச்சுக்கிட்டு நம்ம வாய்ஸின் சேனலில் பதிவு பண்ணுவோம் அப்படின்றதுக்காக பார்த்தேன். அதாவது இந்த அம்மா திருமதி பிரதி பிரணிதா இவங்க வந்து எஸ்ஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டைரக்ட் எஸ்ஐ பேட்ச்சு. இந்த அம்மாவுடைய ஹஸ்பண்டு வீட்டுக்காரரு திரு கென்னடி கிரேட் ஒன் காவலராக இருக்கிறாரு. அதே காரைக்குடி உட்கோட்டத்தில் காரைக்குடி தெற்கு காவல் நிலையத்தில் இருக்கிறார். இரண்டு குழந்தைகள் இருக்குது, ஆண் ஒன்று பெண் ஒன்று. இதுக்கு இடையில இந்த அம்மா அந்த சோமநாதபுரம் காவல் நிலையத்திலேயே கடந்த ஒரு ரெண்டரை வருஷமாக இருக்காங்க. இந்த சோமநாதபுரம் காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்ட பெரியார் நகர், அங்கே வந்து சுமார் நூற்றம்பதுலேருந்து இரநூறு குடும்பம் வரைக்கும் தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்கள் அங்கே குடியிருக்காங்க. அதில் ஒரு ரெண்டு குரூப்பாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் ஒரு குரூப்பில் இருக்கக்கூடிய மனோஜ்குமார் அப்படின்ற ஒரு மெரைன் இன்ஜினியர், அந்த பையனோட இந்த எஸ்ஐக்கு வந்து இவங்களுக்கு ஒரு நெருக்கமான தொடர்பு ஏற்பட்டு போயிருக்கு. ஆனால் அது வந்து அந்த ஊர்க்காரங்களுக்கு தெரியுது, அந்த போலீஸுக்கு தெரியுது, காரைக்குடி சப்டிவிஷனில் இருக்கக்கூடிய அனைத்து காவலர்களுக்கும் தெரியுது. அந்த எஸ்பி போலீஸுக்கெலாம் தெரியாதாப்பா? என்னதான் நடவடிக்கை எடுத்தீங்க, என்னதான் ரிப்போர்ட் போட்டீங்க? ஆனால் இது வந்து மகா கேவலம், அசிங்கப்பட்ட நிலை அது ஒன்று இருக்குது. அந்த ம மனோஜ்குமார் அவரோட வந்து இந்த அம்மாவுக்கு நெருக்கமான தொடர்பு, இரவு ரோந்து அது இது போகிறதெல்லாம் யூனிஃபார்முடைய வந்து மிக கேவலமாக நடந்திருக்கு. இது என்னென்னா, இதில் இன்னமும் கூடுதல் வருத்தமான செய்தி என்னென்னா, ஏற்கனவே அங்கே ஏஎஸ்பி ஒரு ஐபிஎஸ் ரேங்கில் ஒரு அதிகாரி இருந்தார் கடந்த வருடம். நம்ம கூட ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தோம். அந்த கடந்த வருடம் அந்த காரைக்குடி சவுத்தில் இருந்த எஸ்ஐ சிவகுமார் அப்படின்றவர் வந்து ஒரு பாலியல் குற்றச்சாட்டில் மாட்டிக்கிட்ட நேரம் மன்மத ராஜாவாக வலம் வரும் சிவகுமார், அது ஒரு பெண்ணை ஏமாற்றி கர்ப்பமாக்கிய சிவகுமார் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு பதிவு போட்டிருந்தோம். அப்பையும் இந்த அம்மாவை பற்றி ஒரு சின்ன தகவல் வந்துச்சு. சரி, இதோட இது தொடர்புபடுத்த வேணாம், பெரிய அளவில் இருந்துச்சுன்னா அதுவாக மாட்டிக்கிடுமே அப்படின்ற மாதிரி பார்த்தான். அப்போ நமக்கு கிடைத்த தகவல், அப்போ அங்கே இருந்த ஏஎஸ்பிக்கு அந்த இவர் தான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. யார்? இந்த உமன் எஸ்ஐனுடைய ஹஸ்பண்டு கென்னடி போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இந்த மனோஜ்குமாரன்றோட அந்த பையனோட நெருக்கமாக இருந்துட்டு இது குடும்பத்துக்குள்ளே பெரிய குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த அப்பா இவங்க கூப்பிட்டு ரெண்டு பேரையும் விசாரிக்கிறாரு. அந்த மனோஜ்குமார் மொபைலை வாங்கி பார்த்தோம்னா அவ்வளோ ஆபாச படம். இந்த உமன் எஸ்ஐயும் அந்த பையன் இருக்கக்கூடிய அவ்வளோ ஆபாச படம், யூனிஃபார்மோட எவ்வளோ கேவலம். அப்பயே கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கணுமா வேண்டாமா அந்த ஏஎஸ்பிக்கு கேட்குறான். அவர் அப்படியே தானே அதை பூச்சி மொழிகிட்டு அதை நடவடிக்கை எடுக்கணும்னா அப்புறம் ரிப்போர்ட் பண்ணணும்ல, அதுக்குள்ளேலாம் அவர் போகாமல் அப்படி தானே வந்து ஏதோ பூசி மொழிகிட்டு இந்த அம்மா ஒரு டூயிங் டியூட்டியாக அந்த காரைக்குடி சப்டிவிஷனுக்கு உட்பட்ட பள்ளத்தூர் காவல் நிலையத்தில் போய் வேலை பாருமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையனை எச்சரித்து அனுப்பிவிட்டாராம். அந்த மொபைலில் இருந்த படங்களை பூராத்தையுமே அப்படியே டெலீட் பண்ணிவிட்டு அது ஒன்றும் இல்லாத அளவுக்கு அவர் ஃபார்மேட் பண்ணி அனுப்பி விட்டாராம். இது இதுதான் நடவடிக்கையா? போலீஸ் எடுக்கிற நடவடிக்கையா? இவ்வளோ பெரிய விஷயம் வரும் பொழுது அப்பயே உருப்படியான நடவடிக்கை எடுத்திருந்தால் கட்டாயம் இவ்வளோ பெரிய அரசாங்கத்துக்கே களங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த செயல் நடந்திருக்காது. அதுக்கு பிறகு அந்த அம்மா கொஞ்ச நாள் போய் அந்த பள்ளத்தூரில் இருந்துட்டு அப்புறம் அதுக்கடுத்த வந்து டிஎஸ்பி மாறின உடனே அப்புறம் ஏதோ ஃபேமிலி சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை, உடல்நிலை அப்படி இப்படின்னு ஏதோ காரணம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி காரணத்தை சொல்லி மறுபடியும் இதே சோமநாதபுரத்துக்கு வந்துட்டாங்க. இந்த நிலையில் இருக்கும் பொழுது கூட ஏற்கனவே முந்தைய எஸ்பி அவர் மாறுதலாகி போகிறதுக்கு முன்னாடியே அந்த நவம்பர்லேயே என்னமோ வந்து இந்த உமன் எஸ்ஐக்கு சிவகங்கை டவுனுக்கு ஏதோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு போயிட்டார். அப்போயாச்சும் போயிருக்கணும்ல, சுமார் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அப்போ போயிருந்துருக்கணும், அப்பயும் போகல. ஏன்னா இதே போக முடியாதுல்ல இவங்களுக்கு வந்து இந்த போலீஸ் உத்தியோகத்தை காட்டிலும் இவர்களுக்கான அந்த மனோஜகுமார் இங்கேயே இருக்கிறாரு, அவரோட வந்து உல்லாசமாக இருக்கிறது தானே இந்த அம்மாவுக்கான பிரதான நோக்கமாக இருக்க முடியும். அதனால் இங்கே இருக்க வேண்டியது, போக வேண்டியது, வர வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டுன்ற அளவுக்கு அப்பயாச்சும் இந்த உயர் அதிகாரிகள் இந்த எஸ்பி போலீஸ் கடுமையான நடவடிக்கை ஒரு ரிப்போர்ட்டை போட்டு அனுப்பியிருக்க வேண்டாமா? அதுவும் செய்ய கிடையாது. என்னதான் செஞ்சாங்கன்னு சொல்லி தெரியல. அப்புறம் இப்போ தான் ஒரு புது எஸ்பி திரு ஆசிஸ் ராவத் ஐபிஎஸ் அவங்க வந்திருக்காங்க. ரொம்ப அருமையான டைப்பு அப்படின்னு சொல்லி கேட்டேன். உத்தரகாண்ட் மாநிலத்தை சேர்ந்தவங்க, ரொம்ப பியூர்லி ஆனஸ்ட்டு. ஒரு தவறு அப்படின்னா கடுமையான நடவடிக்கை எடுக்கக்கூடியவர்கள். இந்த தவறை சுட்டி காட்டுறான், அவங்க எடுக்கக்கூடிய நடவடிக்கை எந்த அளவுக்கு கடுமைன்றதை பார்ப்போம். இப்பையும் கூட அந்த உள்ள நடந்ததற்கு சிவகங்கை மாவட்ட காவல்துறை சார்பாக ஒரு ப்ரெஸ் நோட்டு ரிலீஸ் ஆகிருக்கணும், இந்நேரம் ஆகலை. இப்போ கடந்த மாதம் வந்து இருபத்தி ஒன்று நம்ம இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அப்போ வந்து தமிழக முதல்வர் சிவகங்கை மாவட்டத்துக்கு விசிட்டு. அப்போ அந்த சோமநாதபுரம் பெரியார் நகரில் தாட்கோ சார்பாக அறிவுசார் மையம் அப்படின்னு ஒரு கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் ஒரு எழுபத்தி ஏழு லட்சத்துக்கு சேங்ஷன் ஆகுது. அப்போ காரைக்குடியில் இருக்கக்கூடிய காரைக்குடி தாசில்தார் அந்த ஏரியாவுடைய விஓஓ அவங்கெல்லாம் அதற்கான இடம்லாம் பார்த்து அந்த கட்டிட பணியை துவக்க ஆரம்பிச்சிட்டாங்க. துவக்க ஆரம்பித்தோன்னே இந்த பையன் மனோஜ்குமார் இருக்கிறார்ல, அவர் இந்த எஸ்ஐயினுடைய கைக்கில் வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அந்த பணியை செய்ய விடாமல் உடனடியாக போய் அடிக்கடி வந்து தேவையற்ற தலையீடு. ஏப்பா அது அரசு ப்ராஜெக்டியா, இந்த எஸ்ஐக்கே தெரியுமா என்ன, எப்படிம்மா அப்படி போய் தலையிடுறீங்க? ஆனால் அவன் தான் சொல்கிறான்ல, மனோஜ்குமார் சொல்லி போய் அனுப்புகிறாப்புல, அதனால் தேவையில்லாமல் தலையிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் அது ஒரு முத்துகிருஷ்ணன் ஒரு எஸ்ஐ விசாரிக்கிறார். அவர் அன்னைக்கும் ஆனால் என்னைக்கு கடந்த அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆனால் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை அவர் அந்த தொடர்பான விசாரணையை நிலையத்தில் விசாரிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த அம்மா வேகமாக சாயங்காலம் ஒரு ஆறு ஆறே கால்ன்றாங்க. ஆனால் வேகமாக வந்ததை அவரை விசாரிக்க வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னோன்னா இல்லைம்மா டிஎஸ்பி தான் சொன்னார், இல்லை இன்ஸ்பெக்டர் வந்துக்கிட்டு இருக்காருன்னு ஏதோ ஒரு வாக்குவாதம் ஆகுது. அப்போ நிலையத்துக்குள்ளே இருந்த இந்த இளைய கௌதமன், ஏமா நீங்கள் விசாரிக்க வேணாம்னு சொல்கிறீங்க, நீங்கள் தான் இந்த பிரச்சனையில் தேவையில்லாமல் தலையிடுறீங்க, உங்களது பர்சனல் எவ்வளவோ இருக்குது, அதுக்குள்ளே நாங்கள் ஏதாச்சும் கேட்குறோமா, தேவையில்லாமல் ரெண்டு குரூப்பை ஏற்படுத்துகிறீங்க, இப்படியெல்லாம் இருந்தால் அந்த பகுதி மக்களை திரட்டி கொண்டு போய் எஸ்பிடியை நேரடியாக நிறுத்தி இது மாதிரியான விஷயத்தை எல்லாத்தையும் சொல்கிறாப்புல இருக்கும். நாங்கள் உங்களது அந்த எல்லா விவரத்தையும் நோட்டீஸ் அடித்து ஒட்டுவோம், உங்களது தேவையற்ற தலையீடு குறித்து அப்படின்லாம் சொல்கிறாங்க. காவல்துறை பணியில் இருக்கிற நமக்கு உங்களது பர்சனல் என்னவாகவும் இருந்து போட்டோம், நீங்கள் ஜாதி மதம் இனம் இது எதுவும் பார்க்கக்கூடாது, அரசியல் கட்சி சார்பு எதுவும் பார்க்கக்கூடாது. உங்களுக்கு தனிப்பட்ட கருத்து இருக்கும். ஓட்டு போடுற அன்னைக்கு நம்ம யாருக்கு போய் ஓட்டு போடுவோம், கோயிலுக்கு போகிறது, சர்ச்சுக்கு போகிறது, மசூதிக்கு போகிறது, இது என்னவோ உங்களுக்கு தனிப்பட்ட விருப்பம் இருக்கும். இது ஆனால் ஒரு பிரச்சனையை பார்க்கிறது அப்படின்றது இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு சட்டப்படியாக தான் பார்க்கணும். அது பார்க்க முடியலை, நம்மளுக்கு தெரியலை, இல்லைன்னா நம்ம மீது குற்றச்சாட்டு வர்றது மாதிரி இருக்குது அப்படின்னா டக்குன்னு உயர் அதிகாரி கவனத்துக்கு அதை மாற்றி விட்டுறணும். சார் நீங்கள் பாருங்கள் சார், நான் விசாரித்தா ப்ராப்ளம் வரும் போல இருக்குது, இல்லைன்னா வேறு யாரையா விசாரிக்க சொல்லுங்கள் சார் அப்படின்னு. பிரச்சனை வரக்கூடியதை தொடர்ந்து விசாரிச்சுக்கிட்டே இருக்கிறது இப்படிலாம் சிக்கல் வரும். ஆனால் இந்த நிலைமையில் அவங்க சொன்ன உடனே இவ உடனடியாக கொஞ்ச நேரத்தில் இன்ஸ்பெக்டர் வந்துடுறாரு. அவர் காரைக்குடி சவுத் இன்ஸ்பெக்டர் சதீஷ்குமார் அவர் உள்ளே வந்துடுறாரு. உடனே இந்த அம்மா ஒரு அந்த இடத்துல ஒரு சீன் கிரியே கிரியேட் பண்ணுறாங்க. தனக்கு நெஞ்சு வலிக்கிறதாகவும் லோ ப்ரெஷர் வந்ததாகவும் அப்படியே தானே மயக்கப்பட்டு கீழே விழுந்ததாகவும். அப்புறம் இன்ஸ்பெக்டர் வண்டியில் தான் காரைக்குடி ஜி ஜிஹெச்சில் போய் அட்மிட் ஆகுறாங்க சூரக்குடிக்கு. அப்போ அட்மிட் ஆகல போகலே இது கையை கிழிச்சுக்கிட்டாங்களே என்னவோ. ஆனால் அதை வந்து இந்த இளைய கௌதமன் வந்து கத்தியை வச்சு கிழிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி பேட்டி கூட இவங்க அம்மா இருந்துக்கிட்டு அந்த அம்மா அதுக்கு தகுந்த மாதிரி சேர்ந்து ஜால்றா. எப்படி தான் என்னம்மா பிள்ளை வளர்க்குறீங்க, ஒரு எஸ்ஐ அற்புதமான வேலைக்கு சேர்த்து விட்டுருக்கீங்க, அதுதான் போய் சொன்னால் அந்த நாயே சும்மா கிட நாயே தேவையில்லாமல் என்னென்ன வ விவகாரத்தை இழுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லாமல் இவங்க சேர்ந்து நீலி கண்ணீர் வச்சுக்கிட்டு கூட இருந்தது மாதிரி பத்து இருபது பேர் புகுந்து சட்டையை கிழிச்சு பிள்ளையை போட்டு தாக்கிட்டதாக அது ஒரு பேட்டி. உடனே இப்போ போதுமில்ல, அரசுக்கு எதிராக இப்போ வந்து ஜேனிஸு அது இதெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இது போதும்ல அப்படின்னோன்னா அலாமிங்க அதை பரப்புகிறாங்க. அந்த அம்மா தானே சொல்கிறாங்க, அதை செய்தி போடுறவங்களை பற்றியும் சொல்ல முடியாது. அந்த அம்மா கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, அதை போட்டு வர்றாங்க. இது எப்படிங்க இருக்கேன் வெளியில் பார்க்கையில்? சும்மாவே போலீஸ் மீதான ரெப்புடேஷன் ரொம்பவே இதாகி போச்சு. அவங்க செய்யக்கூடிய செயல் காரணத்தினாலேயே பல இடங்களில் பல வகையான அவமானங்களுக்கும் பல நீதிமன்றங்களினுடைய கண்டனங்களுக்கும் ஆளாகிறாப்புல இருக்குது. இது மாதிரி பொய்யா வேற நீ போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே புகுந்து என்னை அடிச்சிட்டாங்க, அது விடுதலை சிறுத்தைகள் கட்சின்னு சொல்லி ஏற்கனவே அந்த ஆளுங்கட்சிக்கு கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய கட்சி மீது பழி. அது என்ன நெ நினப்பு வரும் பொதுமக்களுக்கு? இப்போ ஜென்ரலாக இது எதுவும் தெரியாதுங்க, பொதுமக்களுக்கு என்ன நினப்பு வரும்? அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சினாலே இப்படித்தாயா ரவுடி பயல்களாக இருப்பாங்க போல. உள்ளே போய் அவன் பாட்டு போலீஸ் ஸ்டேஷன்லேயே புகுந்து அடிச்சான்னா, போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே புகுந்து போலீஸே அடிச்சான்னா அப்புறம் யாருக்கே பாதுகாப்பு? இதெல்லாம் வருமா இல்லையா? அந்த கேள்வியை ஏற்படுத்திடுச்சு. அதனால் இப்பையும் நம்ம மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு கேட்டுக்கிறது, த்ரீ பியில் சார்ஜ் கொடுங்க, ஆனால் டிபார்ட்மெண்ட்டெல்லாம் நடவடிக்கை எடுங்க, அதை டிஸ்மிஸ் பண்ணுங்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது போக இப்போ இருக்கக்கூடிய இந்த புதிய பிஎன்எஸ் சட்டம், பிஎன்எஸ் இரநூற்றி இருபத்தி ஏழுக்கு கீழே பாருங்கள், ஃபேப்ரிகேட்டிங் ஃபால்ஸ் எவிடன்ஸ் இரநூத்தி இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒம்பது அதில் வரும். அதில் நல்லா ஆப்ட் செக்ஷன் பாருங்கள். அதில் போட்டிங்கன்னா பத்து ஆண்டு வரை தண்டனை வாங்கி தரக்கூடிய செக்ஷன்லாம் இருக்குது. அதில் இந்த அம்மாவுக்கான நடவடிக்கை எடுங்க, கிரிமினல் நடவடிக்கை எடுங்க. தவிர அது போக இன்னும் கூடுதலாக சொல்கிறேன், அந்த இளைய கௌதமன் இருக்கிறார்ல, அந்த இளைய கௌதமன் நீங்களே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்ப்பா. ஆனால் அவங்க மேலே வந்து அந்த எஸ்சி எஸ்டி ஆகிட்டுப்படியான சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம், இத்தனையும் எடுக்கலாம். இது டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறதுக்கு ஒரு சதவிகிதம் கூட இதுக்கான ஃபிட்டு கிடையாது. Totally unfit for police department. அதனால் two thousand twenty one batch என்ன அனுபவம் இருக்கும், வந்ததுக்குள்ளே வந்து இந்த மாதிரியான செக்ஸுவல் அலிகேஷன், மணி அலிகேஷனு, ஏன்னா இவங்களுக்கு வந்து இப்போ மென் எஸ்ஐ, மென் இன்ஸ்பெக்டர் இதெல்லாம் வந்து அங்கேயும் இங்கே மாற்றுறது செய்தியில் பார்க்குறாங்கல்ல, அப்போ வந்து என்ன ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் வேண்டி கிடக்கு? அப்புறம் நாங்களும் எஸ்ஐ தானே, அப்புறம் நாங்கள் செய்ய முடியாதா? இதில் என்ன ஆண் பெண் பாலின பாகுபாடு வேண்டி கிடக்கு அப்படின்ற மாதிரி வந்துட்டாங்க போல். ஏன்னா இதெல்லாம் வந்து இவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குது, அந்த மனோஜ்குமாருக்கு ஒரு குடும்பம் இருக்குது. அந்த மனோஜ்குமாரனுடைய ஒய்ஃபு இப்போ நாலு நாளைக்கு முன்னாடி காரைக்குடி ஏடபிள்யூபிஎஸ்சில் ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி என் கணவனை இந்த அம்மா எஸ்ஐ வந்து கூட வச்சுக்கிட்டு என் குடும்பத்துக்கு உள்ள பிரச்சனை ஏற்படுத்துகிறாங்க, என் பிள்ளைகளை பார்க்குறது இல்லை அப்படின்னு சொல்லி அந்த புகார் இன்னும் விசாரிச்சாங்களா என்னன்னு தெரியல. அந்த புகாரை விசாரித்து அதில் என்ன செக்ஷன் வருதோ அதில் ஒரு கடுமையான நடவடிக்கை எடுங்க. இவர் இந்த அம்மாவனுடைய இந்த எஸ்ஐனுடைய ஹஸ்பண்டு அவர் கென்னடிகிட்ட ஒரு புகார் கொடுக்குறாரான்னு கேளுங்க. அவர் ஏற்கனவே அவர் ஏஎஸ்பிட்ட புகார் கொடுத்தவர், அவர் குடும்பத்தையும் கெடுத்து என்னென்ன சிக்கலை ஏற்படுத்துது பார்த்தீங்களா இந்த ஒரு ஆள் பண்ணுற வேலை. அதனால் இதெல்லாம் நீ தொடர்ந்து வச்சுருந்தீங்கன்னு வைங்க, டோட்டலாக இன்னும் டார்னிஷ் பண்ணணும், இன்னும் வந்து கெடுக்கிறது தான். இது என்னென்னா பொதுமக்கள் மத்தியில் எப்படி இருக்கும்னா, இது ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, இங்கேருந்து இந்த ஒரு பத்து நாளைக்கு ஏஆரில் போடுவாங்க, அந்த சிவகங்கையில் போடுவாங்க, அப்புறம் மறுபடியும் இங்கே வந்துடும். இதுதாங்க பா பார்வையாக இருக்குது. எவ்வளவு கடுமையான குற்றச்சாட்டு வச்சாலும் அந்த சிவகுமார் எஸ்ஐ மீதே நம்ம அவ்வளவு கடுமையான குற்றச்சாட்டு வச்சான். இப்போ இந்த திருப்பத்தூர் சப் டிவிஷன் கேலச்சிவல்பட்டியில் போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவ்வளோதான். அங்கே போய் அங்கே அதுக்கு த தோதான ஆள் கிடைக்குமா, கம்ப்ளைண்ட் கொடுக்காத அளவுக்கு மெயின்டைன் பண்ணக்கூடிய அளவுக்கு ஆள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்ப்பார். அதனால் இது இதுதான் இதில் வந்து இருக்கக்கூடிய மிகப்பெரிய குறைபாடு. லட்சம் பேர் காத்திருக்காங்க. லட்சம் பேர் ஒரு ரூபா உங்கள்கிட்ட வாங்காமல் உயிரை கொடுத்து டெடிக்கேட்டடாக இந்த காவல்துறைக்கு சர்வீஸ் பண்ணணுன்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு TNUSRB ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அறிவித்த நோட்டிஃபிகேஷனுக்கு போட முடியாமல் இன்னும் வருவதற்கு காத்துக்கிட்டு காக்கி சட்டை தாங்க என்னுடைய லட்சிய கனவே அப்படின்றது மட்டுமே வச்சு லட்சம் பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இளைஞர்களை கொடுங்க. எப்பையெல்லாம் இவர்கள் இது மாதிரியான அலிகேஷன் கண்டறியப்படுறானோ, மூணு வருஷமா, அஞ்சு வருஷமா, பத்து வருஷமா, பதினஞ்சு வருஷமா, எந்த வருஷம் கண்டறியப்படுறோமோ அப்பயே டிஸ்மிஸ். அழகாக வேக்கண்ட் விழுந்துக்கிட்டு தானே இருக்கும், கூடுதலான வேக்கண்ட் விழுகு. இப்போ வருடம் முழுவதும் டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு வேலை இருக்கிற மாதிரி பார்த்து அது என்ன ரேங்கில் விழுந்தாலும் சரி, கான்ஸ்டபிள்லேருந்து அப் டு என்ன ரேங்கு அவன் வந்து இந்த அலிகேஷன் வந்துச்சுன்னா இமீடியட்டாக வந்து dismiss from service and criminal action, அப்போ வந்து சட்டப்படியான நடவடிக்கை. இப்படி பண்ணிட்டோம்னா ஒரு ரெண்டே வருஷம் காவல்துறை அவ்வளவு சுத்தமாயிருமுங்க. ஒரு நல்ல டிஜிபி இருந்தாருன்னு வைங்க, இது எல்லாத்தையும் எடுத்துக்குவார். இவர் வந்து டிஜிபிக்கு தகவல் இது எல்லாம் இவ்வளவு அமைதியாக இருந்தாருன்னு வைங்க, நல்லவர்னு பேர் வாங்குவார். வல்லவராக இருக்கணும்ல, டிபார்ட்மெண்ட்டுடைய சூப்பர்விஷனை எல்லாம் வந்து டாப் டு பாட்டம் பார்க்கணும்ல. அதனால் அவர் வந்து டிஜிபி திரு சங்கர் ஜிவால் ஐபிஎஸ்க்கு வைக்கக்கூடிய கோரிக்கையும் அதுதான். நல்லவர் தான், யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லை. ஆனால் இது மாதிரியான கழுசடைகளை நீங்கள் டிஸ்மிஸ் பண்ணுறதுக்கான உரிய நடவடிக்கை எடுங்க. ஒரு ரெண்டு வருஷத்தில் அவ்வளோ சுத்தமாயிரும். அதனால் பார்ப்பேன், இது பகிர்ந்துக்கணும் போல இருந்துச்சு. இதாப்பா இதில் உண்மையாலே நடந்த தகவல். அந்த இளைய கௌதமன் உள்ளே போய் சத்தம் போட்டார், வாக்குவாதம் பண்ணார், சவுண்டு ஓவராக விட்டார். அது மேலே இந்த அம்மா வந்து புகார் கொடுக்குறாங்க அப்படின்னா அது கூட நீங்கள் நடவடிக்கை எடுக்கலாம். யார்? அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீது. இந்த அம்மா ஒட்டு மொத்தமாக இவ்வளவு செயலுக்குமான நடவடிக்கை தண்டிக்கப்படணும். கோ அக்யூஸ்டாக இந்த அம்மாவனுடைய அவங்க அம்மாவும் கூட வரணும். அது அவ்வளவு உடந்தையா அதுவும் வந்து அந்த பொய் செய்தியை பரப்புகிறாங்க அப்படின்னு அவங்களும் கோ அக்யூஸ் ஆகணும். இத்தனையும் எடுத்தோம்னா மற்றவர்களுக்கு பயம் இருக்கும், ஆடாடா இது செய்யக்கூடாதுன்னு. இல்லைன்னா தான் வந்து சாதாரணமாக பத்து நாளில் வந்துடுவோன்ற அந்த தெனாவட்டு வந்துடும். அதனால் இது பகிர்ந்துக்கணும் போல இருந்தது. நம்ம சேனல் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் பார்ப்பேன். வணக்கம்.